மனம் தெளிவடைந்து உடல் கதகதப்பு அடையும் போது உங்களுக்கு இயல்பாகவே தூக்கம் வரும். இதுதான் இயற்கை நியதி. இன்னொன்று உணவு முறை. உணவு முறையில் தூக்கம் சரியாக வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, செரட்டோனியன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள், அதாவது சொல்லணும்னா ஹார்மோன் அப்படி சுரக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு ஐந்து நிமிடம் தியானத்தை பண்ணிட்டு உக்காந்தோம்னா இந்த இயல்பாகவே தூக்கம் வர்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, அந்த மனசை லேசாக வச்சுக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. உடல் உறுப்புகளுக்கும் இரத்த நாளங்கள் அதுங்களுக்கெல்லாம் வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறது தான் இந்த ஹார்மோன்களுடைய தேன் கலந்து ஒரு ஒரு வாரம் எடுத்தீங்கன்னா ஆழ்ந்த உறக்கம் வரும். பட் நீங்கள் கனவு காண்றதே உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் கனவு காணும் போது நீங்கள் தூங்கிட்டு இருக்கிறதா நீங்கள் நினச்சிங்கன்னா ஆக்சுவலி அது முட்டாள்தனம். ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. The art of simple living புத்தகத்திலிருந்து இன்னைக்கு ஒரு அருமையான தகவல். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இது மக்களுக்கு மிகவும் பயன்படக்கூடிய ஒரு தகவல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவில் தூங்குவதற்கு முன்பாக இனிமையற்ற விஷயங்களை குறித்து சிந்திக்காதீர்கள். இதுதான் கதையினுடைய தலைப்பு. தூங்குவதற்கு முன்பாக ஐந்து நிமிடங்கள் தியானத்தை மேற்கொள்ளுங்கள். இதனோட பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் மனதை மறுநாளுக்கு தயார்படுத்துவதற்கான நேரம் இது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம காலையில் ஏந்திரிச்சு வேலைக்கு போய் அனைத்து கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து, துன்பங்களை சந்தித்து, மகிழ்ச்சியை அனுபவித்து, வாக்குவாதங்களை சமாளித்து, அனைத்து விதமான விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டு வர்றோம். நைட்டு வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். சில இரவுகளில் நாம் தூங்க முடியாமல் தவிக்கிறோம். இது எல்லாருக்குமே சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த தூங்குறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாளுக்கு நம்ம மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி பியூரிஃபை பண்ணி அடுத்த நாளுக்கு தயார்படுத்துறதுக்கு உண்டான வேலைகள் தான் தூங்குறது. இது நிறையா பேருக்கு இங்கே புரியறதே கிடையாது. அது புரிஞ்சாலும் சில பேர் அதை ஃபாலோ பண்ணாமல் உடல்நிலையை கெடுத்துக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு அருமையான ஒரு ப்ராக்டிஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இந்த விஷயத்த. நம்மை அலக்கழிப்பது கவலைகள் நம்மை வாட்டுவதும் அதற்கு காரணமாக இருக்கலாம். எதுக்கு? நம்மளை தூங்க விடாமல் பண்ணுறதுக்கு இதெல்லாம் தான் விஷயமா இருக்குது. இன்றைக்கி நம்ம வேலையில் ஒரு சண்டை போட்டுட்டோமே, இன்னைக்கு வேலையில் சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணலையே அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் கவலைகள், மனிதருக்கு பல கவலைகள் இல்லாத ஒரு விஷயத்துக்காக நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ இருக்கிற நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அதுதான் உண்மையும் கூட. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தியானத்தை மேற்கொள்ளும் போது எப்பவுமே தியானத்தை பண்ணும்போது மூளையில் செரட்டோனியன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள், அதாவது சொல்லணும்னா ஹார்மோன் அப்படி சுரக்கும். செரட்டோனின் சுரக்கும், அப்புறமா மெலட்டோனின் ஒரு சொ சுரக்கும். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகளுக்கும் நரம்பு, அதாவது இரத்த நாளங்கள், அதுங்களுக்கெல்லாம் வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறது தான் இந்த ஹார்மோன்களுடைய வேலை. ஸோ இந்த விஷயம் கரெக்டாக நடக்கணும் அப்படின்னா நம்ம சரியாக தூங்கணும். ஸோ தூங்க முடியாமல் நம்ம அவஸ்தைப்படுறோம். அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு தான் இந்த தியான முறை. தூங்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு ஐந்து நிமிடம் தியானத்தை பண்ணிட்டு உக்காந்தோம்னா அழகாக இன்னைக்கு நாம் என்னெல்லாம் நம்ம செஞ்சோம், யார்கிட்ட என்னென்னலாம் பேசணும், எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் அப்படியே ஓட்டிட்டு ஒரு நிமிஷம் எடுத்துக்கோங்க. அதுக்கு மிச்ச நாலு நிமிஷம் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி தூங்கணும், தூங்கணும், தூங்கணும். நீங்கள் ஒரு மந்திரத்தை ஜபிக்கலாம், அல்லது வேறு எந்த விஷயம் உங்களுக்கு என்ன பிடித்தமான விஷயம் இருக்குதோ அதை பற்றி சிந்திச்சு மனசு நிம்மதியாக வச்சுக்கிட்டு கரெக்டாக ஈவினிங் எப்பயுமே மனசை லேசாக வச்சுக்கிறது தான் வந்து உடல்நிலை ஆரோக்கியத்துக்கான முக்கிய வழி. ஸோ அதனால் ஈவினிங் எப்பயுமே வந்து மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. படுக்க போகும்போது மனசு வந்து ரொம்ப இலகுவாக இருக்கணும், ரொம்ப கடினமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி என்னடா காசு தரணுமே, அடுத்த நாளைக்கு என்ன பண்ணுறது, இந்த சாப்பிட்ட சாப்பாடு சரியில்லையே, இதெல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக தூக்கம் வராது. மனதை எந்த அளவுக்கு இலகுவாக வச்சு மனசுக்கு வேலை இல்லாமல், அதாவது சிந்தனைகளை குறைச்சி இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தூக்கம் வந்து சீக்கிரமாக வரும். அதுக்கு தான் இந்த தியானம். ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் தியானம் பண்ணுங்க. ஸோ இந்த அஞ்சு நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு தூக்கம் நல்லா வரும், உடல்நிலை ஆரோக்கியம் கூடும். உங்க நினைச்ச காரியத்துக்கு செய்யக்கூடிய விஷயத்துக்கு தாட்ஸ், அதாவது யோசனைகள், கிரியேட்டிவிட்டி, அதெல்லாம் வந்து சீக்கிரமாக உங்கள் உடம்புல வந்து உண்டாகும், உங்களோட மூளையில் உண்டாகும். ஸோ அதனால் இந்த ஐந்து நிமிட தியானத்தை நீங்கள் செய்யணும். மனம் தெளிவடைந்து உடல் கதகதப்பு அடையும் போது உங்களுக்கு இயல்பாகவே தூக்கம் வரும். இதுதான் இயற்கை நியதி. இந்த இயல்பாகவே தூக்கம் வர்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அந்த மனசை லேசாக வச்சுக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. இன்னொன்று உணவு முறை. உணவு முறையில் தூக்கம் சரியாக வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கசகசா இருக்கு இல்லைங்களா, இந்த கசகசாவை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு பதினைந்து நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம், பதினைந்து தான் கணக்கு. நீங்கள் முடிஞ்சால் இருபது நிமிஷம் கூட ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதை நல்லா கிரைண்ட் பண்ணி அரைச்சி ஒரு துணியில் வச்சு ஃபில்டர் பண்ணி அழகாக புழிஞ்சிங்கன்னா அதுலேருந்து பால் வரும். அந்த பாலை அப்படியே எடுத்துக்கலாம், இல்லது என்னால் அப்படியே குடிக்க முடியாதுன்னா தேன் கலந்து எடுத்துக்கலாம். தேன் கலந்து ஒரு ஒரு வாரம் எடுத்தீங்கன்னா ஆழ்ந்த உறக்கம் வரும், டீப் ஸ்லீப்புக்கு போவீங்க. ஸோ டீப் ஸ்லீப்புன்றது எப்பயுமே வந்து அருமையான தூக்கம், நல்ல தூக்கம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கனவே வராத தூக்கம் நல்ல தூக்கம். ஆனால் இன்றைக்கி நம்ம தூங்குறது எல்லாமே ஏதோ ஒரு கனவு வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுது. பட் நீங்கள் கனவு காண்றதே உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் கனவு காணும்போது நீங்கள் தூங்கிட்டு இருக்கிறதா நீங்கள் நினச்சிங்கன்னா ஆக்சுவலி அது முட்டாள்தனம். ஏன்னா நம்ம கனவு காண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம உடல் மறுபடியும் இயங்க ஆரம்பிக்குது.
மூளை செயல்பாடு செயல் செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் வந்து சயின்டிஸ்ட்டுங்களும் சொல்கிறாங்க, சித்தர்களும் அதுதான் சொல்கிறாங்க. ஆழ்ந்த உறக்கம்னா கனவு இல்லாமல் தூங்குறது தான் ஆழ்ந்த உறக்கம். நீங்கள் அடுத்த நாள் காலையில் கண் விழிக்கும் போது நீங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளது போன்ற உணர்வை அனுபவிப்பீர்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் உங்களுடைய எனர்ஜியும் உங்களுடைய புத்துணர்ச்சியை வச்சு நீங்கள் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ஒரு சுகானுபவத்தை அனுபவிப்பீங்க. இதுதான் வந்து இந்த சாசன் தியான முறை வந்து சொல்லுது. யார் சொல்கிறா? சுமியோ மசுனோ சொல்கிறார். The art of simple living புத்தகத்தில் இந்த டைட்டிலில் இந்த இதை தான் அவர் வந்து வலியுறுத்துறாரு. படுப்பதற்கு முன்பு மேற்கொள்ளப்பட வேண்டிய இந்த ஐந்து நிமிட சாசன் தியானத்தின் பயனை நீங்கள் ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து சாதாரண விஷயமா மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறாரு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துருங்க. நன்றி, வணக்கம்.